இன்று மக்களுடைய மனநிலை எப்படி என்றால், ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு விஷயம் பிடிக்கும். சிலருக்கு தொழுகை பிடிக்கும், மாஷா அல்லாஹ் தொழுவார்கள். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் அவர்கள் ஃபெயிலியர். பெற்றோருக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்ய மாட்டார்கள். மனைவிக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை, கடமைகளை சரியாக செய்ய மாட்டார்கள். இப்படியாக அவர்கள் மார்க்க விஷயத்தில் தொழுகையில் ஈடுபாடு காட்டுவார்கள், ஆனால் குடும்ப வாழ்க்கை விஷயத்தில் தோல்வி அடைந்து விடுவார்கள். இன்னும் சிலரை நாம் பார்ப்போம், மார்க்கத்திலும் அதாவது தொழுகையிலும் ஈடுபாடு காட்டுவார்கள், குடும்ப விஷயத்திலும் ஈடுபாடு இருக்கும் மார்க்க அடிப்படையில். ஆனால் அவர்களுடைய தொழிலை பொறுத்தவரையில் அதில் அவர்கள் ஹலால் ஹராம் இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டங்களை எல்லாம் கணக்கெடுக்க மாட்டார்கள். இப்படி இருக்கக்கூடாது என்பதுதான் அல்லாஹுடைய விருப்பமாக, அல்லாஹ் ஏவக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதனால்தான் ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் என்னை நம்பிவிட்டீர்கள், மறுமையை நம்பிவிட்டீர்கள், ஈமான் கொள்ள வேண்டிய எல்லாவற்றையும் நம்பிவிட்டீர்கள், நீங்கள் இஸ்லாத்தில் பூரணமாக நுழைந்து விடுங்கள். இந்த வகையில் அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சம்தான் சுத்தமாகும். சுத்தம் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், ஈமானில் பாதி என்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ். இதை நம்ம கொஞ்சம் அதற்குரிய முக்கியத்துவத்தை கொடுத்து சிந்திக்க வேண்டும். ஈமானில் பாதி என்று சுத்தம் சொல்லப்படுகிறது என்றால் சுத்தத்திற்கு இஸ்லாத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் போது, இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தஹிரீன், நிச்சயமாக அல்லாஹ் அதிகமாக தௌபா செய்யக்கூடிய மக்களை நேசிக்கிறான், அதிகமாக தௌபா செய்யக்கூடிய மக்களை நேசிக்கிறான். அதோடு சேர்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், சுத்தமாக இருக்கிற மக்களையும் அல்லாஹ் நேசிக்கிறான். அதிகமாக தௌபா செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு இபாதத்தாகும். ஒரு மனிதனுடைய வெற்றி அதிலே தான் இருக்கிறது, தௌபாவிலே தான் ஒரு மனிதனுடைய வெற்றி இருக்கிறது. ஏனென்றால் பலவீனமான மனிதர்கள் நாம் பாவம் செய்வோம். இப்ப தௌபாவை அதிகப்படுத்த வேண்டும். இப்ப அதிகமாக தௌபா செய்கிறவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அதோடு சேர்த்து சொல்லுகிறான், வயுஹிப்புல் முத்தஹிரீன், இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன் வயுஹிப்புல் முத்தஹிரீன், சுத்தமாக இருக்கிறவர்களையும் அல்லாஹ் நேசிக்கிறான். இப்ப சுத்தமாக இருப்பது என்பது இஸ்லாத்தில் இபாதத்தாகும், அது ஒரு வணக்கம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் விரும்பி வலியுறுத்திய ஒரு அம்சம்தான் இந்த சுத்தம் என்பது. இந்த சுத்தத்தை முழு லைஃப்லையும் கொண்டு வர வேண்டும் என்று இஸ்லாம் விரும்புகிறது. அதுல முதலாவதாக அகச்சுத்தம்.
அகச்சுத்தம் என்றால் நம்முடைய உள்ளத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் சுபஹாத் என்கிற ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்களில் ஏற்படக்கூடிய சந்தேகம் என்கிற நோய் இருக்கக்கூடாது. அதே போல உலக வாழ்க்கை விஷயத்திலும் நம்முடைய உள்ளத்தில் சந்தேகம் இருக்கக்கூடாது. ஷஹவாத் என்று சொல்லக்கூடிய இச்சை என்கிற நோய் நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது. இந்த இரண்டோடும் சேர்த்து பெருமை, பொறாமை, காழ்ப்புணர்வு, வஞ்சகம் போன்ற மோசமான எந்த ஒரு அழுக்கும் நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது. ஒரு முஃமினை பொறுத்தவரையில் அவன் தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தமாக வைத்துக் கொள்வதில் மிக கூடிய கவனம் செலுத்துவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பிய நோக்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது, ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம். நபி அனுப்பப்பட்ட நோக்கம் அல்லாஹ்விடமிருந்து வருகிற வேத வசனங்களை ஓதி காண்பிப்பார், அதோடு சேர்த்து அவர்களை தூய்மைப்படுத்துவார். இங்கே அவர்களை தூய்மைப்படுத்துவார் என்பதற்கு தப்சீராசிரியர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னவென்றால், அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய நோய்களை அடையாளப்படுத்தி அந்த நோய்களிலிருந்து அவர்களை சுத்தப்படுத்துவார். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பணியோடு அனுப்பப்பட்டார்கள் என்றால் சுத்தமான இதயத்தோடு தான் அவர்கள் இருந்தார்கள். எந்த ஒரு விஷயத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதிக்க வந்தாலும் அதில் அவர்கள் முன்மாதிரியாக இருந்தார்கள். அந்த வகையில் இந்த உலக அவர்களுடைய உம்மத்திலே மிக பரிசுத்தமான இதயத்தோடு இருந்தவர்கள் அவர்கள்தான். ஆனால் அவர்களுடைய அதிகமான துஆ என்ன தெரியுமா? அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா. யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்திற்கு தக்வா வைத்தா என்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்து, தூய்மையாக்கு, அழுக்கு உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அழுக்குகள் கரைகளிலிருந்து என்னுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்து. அப்போ ஒரு முஃமினுடைய டார்கெட் அவன் தொழக்கூடிய தொழுகை, நோக்கக்கூடிய நோன்பு, அதே போல ஜக்காத், சதகா, குர்ஆன் ஓதுதல், தஅவா செய்தல் என்று எந்த இபாதத்தை அவன் செய்ய வந்தாலும் அவனுடைய ஆசையும் அவனுடைய நோக்கமும் என்னுடைய உள்ளத்தில் இருக்கிற கரைகள் போக வேண்டும். அப்ப நமக்கு தெரியும் நம்முடைய உள்ளத்தில் பெருமை இருக்கிறதா இல்லையா என்று நமக்கு தெரியும். பெருமைண்டா என்ன? பத்ருல் ஹக்கி வகம்துன் நாஸ். உண்மைகள் சத்தியம் சொல்லப்படும் போது அதை ஏற்றுக்கொள்ள மறுப்பது பெருமையாகும். அடுத்தவர்களை செகண்டா கருதுறது. நம்மை எப்போதுமே முதல் நிலை வைத்து, அமல் என்றெடுத்தாலும் நம்ம பெரியாள், பணம் என்றெடுத்தாலும் நம்ம பெரியாள், கல்வி என்றெடுத்தாலும் நாம் தான் பெரியவன். இப்படியாக நம்மை பெரியவனாக நினைத்து மற்றவனை எப்போதுமே செகண்டாக நினைப்பது. இந்த வகையில பார்த்தால் இன்று கிட்டத்தட்ட எல்லோரிடமும் பெருமை இருக்கிறது. நம்ம எந்த ஒரு விஷயத்தை எடுங்க, குழந்தை வளர்ப்பு என்றெடுத்த நான் குழந்தை வளர்ப்புல சமூகத்தை பாருங்க, குழந்தை வளர்க்க தெரியாம இருக்கிறாங்க, குழந்தை வளர்ப்பு விஷயத்துல எல்லாரும் ஃபெயில், அவனை பாருங்க இவனை பாருங்கன்னு நான் பட்டியலிடுறேன். அதனுடைய மீனிங் என்ன? நான் சக்சஸ்ஃபுல்லா குழந்தை வளர்க்கிறேன்.
இந்த ஒவ்வொரு டாபிக் எடுத்தாலும், தொழுகை எடுத்துக்கிட்டால் மற்றவனை குறை சொல்றது, வியாபாரத்தை எடுத்த வட்டி மற்றவனை குறை சொல்றது, இப்படியாக மற்றவனை குறை சொல்லுகிற இந்த மனப்பாங்கு பெருமையினுடைய ஒரு அடையாளமாகும். அப்ப நம்முடைய உள்ளத்தில் பெருமை இருக்கிறதா இல்லையா என்று நமக்கு தெரியும். அதே போல பொறாமை. பொறாமைன்னா ஒருவன் நல்லா இருப்பது, பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக, குடும்ப ரீதியாக ஒருவன் நல்லா இருக்கிறான், மாஷா அல்லாஹ், நாலு பேர் அவனை பாராட்டுறாங்க, புகழ்றாங்க. இதை ஜீரணிக்க இயலாம கொதிக்கிற மனநிலை தான் பொறாமை. நம்ம ஒரு சபையில் உட்கார்ந்து இருக்கும் போது ஒருவரை சொல்றாங்க, மாஷா அல்லாஹ் அவர் நல்லவர், அவர் நல்லா சதக்கா செய்வார், மாஷா அல்லாஹ் அவர் குடும்பத்தை நல்லா கவனிப்பார் என்று சொல்லும் போது மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லா என்று சொல்ல இயலாம, அவனா பச்சை கள்ளன், அவன் அந்த கலவன் தெரிய நமக்கு உண்மையிலே தெரிந்திருந்தா பரவாயில்லை, நமக்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை, எந்த ஒரு நாலேஜும் இல்லை. ஆனா நம்ம உடனே அந்த இடத்துல பாஞ்சி சொல்லுவோம், அவன் கள்ளன், அவன் அப்படிப்பட்டவன், இவன் எப்படிப்பட்டவன், நம்ம காதுல கேட்கிறோமா இல்லையா? இது பொறாமையின் வெளிப்பாடு. ஒரு சகோதரன், நம்முடைய ஒரு சகோதரன் எந்த ஒரு விஷயத்திலும் நன்றாக இருப்பதை பார்த்து மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லா அல்லாஹ் நம்பருக்கு கொடுக்கணும் என்று யார் நினைக்கிறான் அவனுடைய உள்ளம் சுத்தமாக இருக்கிறது. நன்றாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். எவருடைய அதை ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், மற்ற பிள்ளைகள் நல்ல முறையில் படிப்பதை உங்களால் ஜீரணிக்க முடியவில்லை என்றால் உங்களிடம் பொறாமை இருக்கிறது. ஒரு டீச்சராக இருக்கலாம், ஒரு நல்ல டீச்சர், மற்ற ஆசிரியர்கள் பாராட்டுகிறார்கள், ஆபீஸால பாராட்டுகிறார்கள், பிரின்சிபல் பாராட்டும் போது அந்த பாராட்டுதலை ஏற்றுக்கொள்ள முடியாமல், அந்த பாராட்டுதலை ஜீரணித்துக் கொள்ள முடியாமல் யாருடைய உள்ளங்கள் எல்லாம் தடுமாறுகிறதோ அவர்களிடம் பொறாமை இருக்கிறது. பக்கத்து வீட்டில் ஒருவன் வீடு கட்டுகிறான், மாஷா அல்லாஹ் ஒரு பெரிய வீட்டை கட்டுகிறான், அது அவனுடைய பொருளாதாரம், அவனுக்கு அவனுடைய ரப்புக்கும் சம்பந்தப்பட்டது. அதை ஜீரணிக்க இல்லாம இவ்வளவு பல்பு போடணுமா, இப்படி கேட் வைக்கணுமா, இப்படி கதவு போடணுமா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆனால் இப்படி வருகிறது என்று சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அவருடைய உள்ளத்தில் பொறாமை இருக்கிறது. இப்படியாக நம்முடைய உள்ளங்களில் உள்ள நோய்களை எல்லாம் நாம் அகற்றி நம்முடைய உள்ளத்தை சுத்தமாக வைத்திருப்பது என்பது சுத்தம் என்பதில் இஸ்லாம் வலியுறுத்துகிற முதல் நிலையாகும்.